அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, பேராசிரியர் ஐயா ராசகோபாலன் எழுதிய கலைஞரின் பேனா நூல் அறிமுக விழாவில் அனைவரும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற திருச்சிராப்பள்ளியுடைய தமிழ் சங்கத்துடைய அமைச்சர் உயர் திரு உதயகுமார் ஐயா அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மேனாள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் டாக்டர் ஐயா பழனி அரங்கசாமி அவர்களே, ஐயா ராசகோபாலன் அவர்களுக்கும், இங்கே இந்த நிகழ்வை நல்ல முறையில் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற முனைவர் சேதாபதி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொல்லால் தான் கண்டனைத்து உலகு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்கம் என்பது வாக்கில் இனிமையும் பிறருக்கு வழங்கி காட்டிடும் தன்மையும் கொண்டவருக்கு இவ்வையகமே வசப்படும் என்கின்ற அந்த விளக்கு உரையோடு, அப்படி வாழ்ந்து மறைந்து நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழர் கலைஞர்களுடைய நினைவாக இன்றைக்கு கலைஞரின் பேனா என்கின்ற இந்த புத்தகத்தை ஐயா அவர்கள் வடித்தெடுத்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் RS Balaji அவர்கள் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இது போன்ற ஒரு புத்தக நிகழ்வு இருக்கின்றது, ஏற்கனவே நம்முடைய தலைமைச் செயலகத்தில் நம்மை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அந்த புத்தகத்தை நம்முடைய பேராசிரியர் ஏற்கனவே வழங்கியிருக்கிறார், அவருடைய வாழ்த்துக்களை பெற்றிருக்கின்றார். நீங்கள் இது சார்ந்த ஒரு அறிமுக விழாவை நீங்கள் நடத்திட வேண்டும் என்று என்னிடம் எடுத்து சொன்னார். சரி அண்ணா, கண்டிப்பாக நான் செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது அடுத்த நாளே நம்முடைய பேராசிரியர் ஐயா வந்து என்னுடைய இல்லத்திற்கு சென்னையிலே வந்தார். வந்தபொழுது இதெல்லாம் எடுத்து சொல்லிவிட்டு புலவர் ஐயா அன்பில் அவர்களை பற்றிய பல நினைவுகளை என்னிடம் எடுத்து உரைத்தார். அது முடிந்த பிறகு நான் சொன்னேன், நீங்கள் எந்த இடத்தில் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறீர்கள் என்று சொன்ன பொழுது திருச்சியில் வைத்துக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னால் உள்ளபடியே அது பொருத்தமான இடமாகவும் இருக்கும், பொருத்தமான நிகழ்வாகவும் இருக்கும், அங்கே வைத்துக் கொள்ளலாம் என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அதுவும் குறிப்பாக இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் இன்றைக்கு நீங்கள்லாம் வருகை தந்திருக்கின்றீர்கள். இந்த நிகழ்வு ஆரம்பிக்கும் பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, ஆங்காங்கே ஒரு நாற்காலிகள் இன்னும் நிரப்பப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று சொன்னாலும், நாங்கள் மேடை ஏறும்போது நான் பார்த்த காட்சி என்று நான் என் மனக்கண்ணால் அதை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், இருந்த அந்த 35 பேர் 40 பேரை கீழடியில் கண்டெடுத்த எச்சங்களாக நான் பார்த்து நான் மகிழ்ந்தேன், பெருமை கொண்டேன். அது அப்படிப்பட்ட அந்த நிகழ்வு என்று தொடங்கிய பொழுது இருந்த கூட்டம் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த கூட்டம் என்று பார்க்கும் பொழுது சிவகலையும் ஆதிச்சநல்லூரும் இணைந்திருக்கிறது, சேர்ந்திருக்கிறது என்கின்ற விதத்தில் இது அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கிற நாம் ஏதோ ஒரு விதத்தில் ஒன்றிணைகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கின்றது, வியாபாரம் இருக்கின்றது, பலவேறு சிந்தனைகள் இருக்கின்றது, வாழ்க்கை பிரச்சனைகள் இருக்கின்றது, சுகதுக்கங்கள் எல்லாம் இருக்கிறது என்று சொன்னாலும் நம் அனைவரும் ஏதோ ஒரு புள்ளியை நம்மை மையப்படுத்தி இணைக்கிறது என்று சொன்னால் அது கண்டிப்பாக உங்களுடைய தாய்மொழியான தமிழாகத்தான் இருக்க முடியும் என்கிற விதத்தில் அந்த தமிழுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த முத்தமிழர் கலைஞர் சார்ந்திருக்கின்ற ஒரு நிகழ்வு என்கின்ற விதத்தில் நாம் எல்லாம் இன்றைக்கு ஒன்றிணைந்தவர்களாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். இந்த மேடையை பாருங்க, ஒரு வித்தியாசமான மேடை. 48 வயதை கடந்திருக்கின்ற ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், 85 வயது பேராசிரியர், 92 வயசு பேராசிரியர் மற்றும் வருகை தந்திருக்கிறவர்களெல்லாம் 55 வயது 60 கடந்தவர்கள். இந்த மேடையை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த ஒலி உள்வாங்கியை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 5 வயது பிள்ளைகளுடைய ஒலியையும் இது உள்வாங்குகிறது, 92 வயதுக்காரருடைய ஒலியையும் உள்வாங்குகிறது. ஒலிபெருக்கின் மூலமாக நம்முடைய செவிகளில் செழுமையான கருத்துக்களை உள்ளே திணிக்கிறது. ஆக இந்த ஒலி வாங்கி என்று வரும்பொழுது முத்தமிழர் கலைஞர் எப்படியெல்லாம் அதை பயன்படுத்தினார், நாட்டு மக்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை, திராவிட சிந்தனைகளாம் எடுத்து சொன்னார். பேசிய ராசகோபாலன் ஐயா அவர்கள் பேசும்பொழுது நம்முடைய பேராசிரியர் ஐயா அவர்களை பற்றி சொல்லும் பொழுது தமிழை காதலித்தார், ஆங்கிலத்தை மணந்தார் என்றெல்லாம் சொல்லி மிக அழகாக எடுத்து சொல்லி கடைசியில் அவரை துரோணாச்சாரியர் என்று சொல்லிவிட்டார். நான் பார்க்கும்போது முத்தமிழர் கலைஞர் இருந்தார் என்று சொன்னால் கட்டவர்களை கேட்கக்கூடிய துரோணாச்சாரியர்கள் நமக்கு தேவை. இனி யாராவது கட்டவர்களை கடனாகவோ அல்லது அதற்காக பரிசாகவோ கேட்டால் என்று சொன்னால் அவருடைய பட்டை உரியும், சுடுகாட்டில் அவருடைய கட்டை எரியும் என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக காதலித்தது தமிழாக இருக்கலாம், மணந்தது ஆங்கிலமாக இருக்கலாம், ஆனால் பெறப்போவது என்பது திராவிடமாகத்தான் இருந்திட வேண்டும் என்பதற்காக இந்த மேடையில் இதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மத யானை என்கிற புத்தகத்தை நான் எழுதியதை பற்றி இங்கே பேசிய நம்முடைய பேராசிரியர் ஐயா அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? இதை எழுதுவதற்கென்றே ஒரு துணிச்சல் வேண்டும். அன்றைக்கு தந்தை பெரியார் ஒரு ராசகோபாலாச்சாரி எதிர்த்தார், இன்றைக்கு அமைச்சர் அரசன் ராசகோபாலாச்சாரி எதிர்த்துக் கொண்டிருக்கிறார் என்று அவர் சொன்னார். பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டோம். அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கொள்கையை உயர்த்தி பிடிக்கக்கூடிய இடத்தில் வந்ததற்கு பிறகு பேரறிஞர் அண்ணா சொன்ன கருத்துக்கள் தான் இன்று நினைவு வருகிறது. சிறிய சிறிய கற்கள் என்னுடைய மண்டையின் மீது விழுந்து என் மண்டையை பிளந்து ரத்தம் வடிகிறது என்றால் ஏதோ ஒரு மிகப்பெரிய மலைக்கு நாம் வேட்டு வைத்து விட்டு வந்து கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். மிகப்பெரிய மலையை வேட்டு வைத்து விட்டு வந்த நாம் நம்முடைய தலையில் மலர்கள் விழும் என்று எதிர்பார்ப்பது சரியாக இருக்காதல்லவா? அது எப்படிப்பட்ட மலைகள் நம் மீது விழுந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய துணிச்சலை பெற்றவர்களாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த துணிச்சலை தந்தவர் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர், இன்றைக்கு இந்த திராவிட மாடல் நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதான் நான் ஐயா அவர்கள் பேசும்போது அன்பிலுடைய துணிச்சலையும் கலைஞருடைய ஆற்றலையும் அதே போன்று பெரியார் அவர்களுடைய அண்ணா அவர்களுடைய அந்த கொள்கையெல்லாம் உயர்த்தி கொடுத்தது என்று சொல்லும் பொழுது இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மற்ற இயக்கத்துக்கும் இருக்கின்ற வித்தியாசம். ஏதோ அமைச்சராக நான் மட்டுமல்ல, எங்களுடைய தொண்டர்கள், எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய அண்ணன்கள், எங்களுடைய தம்பிகள், என்னுடைய அக்கா, என்னுடைய தங்கை என்ற ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நாங்கள் இப்படி ஒரு கொள்கை வாரிசுகளாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். முத்தமிழர் கலைஞர் அவர்களை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாள் முழுக்க பேசிக்கொண்டே இருக்கலாம். ஏன் மேடையில் அமர்ந்திருக்கின்றவர்களாக இருந்தால் ஏன் இங்கே வருகை தந்து நீங்கள் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுடைய அன்பால் அவருடைய செய்கையால் ஈர்க்கப்பட்டு அதை என்றைக்குமே நம்முடைய மனதில் என்றைக்குமே வைத்திருக்கக்கூடியவர்களாக நம்முடைய நினைவில் அதை பதிய வைக்கக்கூடியவர்களாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த நினைவுகள்லாம் ஒரு முறை இரண்டு முறை மீண்டும் அந்த நினைவோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும்போது அந்த பெருமை நம்மை சார்ந்ததாகத்தான் அதை நாம் பார்க்க வேண்டும். குறிப்பாக கலைஞர் பற்றி நிறைய நாங்கள் புத்தகம் நாங்கள் படிக்கும் பொழுதெல்லாம் அந்த புத்தகம் சார்ந்து அவர் சொல்லுகின்ற கருத்துக்களை பார்க்கும்போது நாம் அந்த நேரத்தில் அவரோடு வாழ்ந்ததாக நினைத்து படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கான ஒரு சாதம் சொல்லிருக்கும். பெரியவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை விட்டு பிரிந்து போனதுக்கு பிறகு அவருடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒருவர் நெல்லை சத்யா என்கின்றவர் ராமநாதபுரத்தில் ஒரு கூட்டத்துல பேசுறார். என்ன பேசுறாரு சொன்னா, கலைஞருடைய பெயரை சொல்லி, கலைஞர் அவர்களே உங்களுடைய தாத்தாவை பத்தி தெரியாத எங்களுக்கு, கழுதையை வச்சு வண்டி எடுத்துட்டு போனவர் தானே என்று அவர் பேசிவிட்டு போகிறார். இது கலைஞரிடம் தெரியப்படுத்தப்படுகிறது. கலைஞர் ஒரு வாரம் கழிச்சு மீண்டும் அந்த ராமநாதபுரத்துக்கு அவர் செல்கிறார். எங்க கூட்டம் நடந்துச்சு அதே இடத்துல கூட்டத்தை போட்டு பேசுறார். இங்கே பேசிய இங்கே ஒரு கூட்டம் ஒரு வாரம் முன்பு நடந்ததாக நான் கேள்விப்பட்டேன். என்னுடைய தாத்தா கழுதையை வைத்து வண்டியை இழுத்தார் என்று அவர் பேசியிருக்கிறார்கள்.
அந்த என்னோட தாத்தா வைத்திருக்க வண்டி எங்கேயோ தோல்ந்து போய்விட்டது, ஆனா ஒரு கழுதை மட்டும் போன வாரம் வந்து இங்கே கத்திவிட்டு இருக்கின்றதாக நான் கருதுகிறேன் என்று அவர் பேசியிருக்கிறார். ஆக விமர்சனங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பாராட்டுகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் எப்படி அவர் பார்த்திருக்கிறார். இந்த அரங்கத்தில் இருக்கின்ற கூட்டம் சிறிய அளவிலான கூட்டம் என்று சொன்னாலும் பேனாவும் சிறிய அளவு பேனா தான். ஆனால் அந்த பேனா பல வரலாறுகளை படுத்திருக்கின்ற பேனா என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வாக இன்றைக்கு இந்த நிகழ்வு. அதுவும் இந்த தலைப்பை பார்த்தீங்கன்னா கலைஞரின் பேனா. அந்த தலைப்பையே பார்த்தா வசீகரம். தலைப்புக்கு மட்டும் வசீகரம் இல்லை, கலைஞரும் வசீகரம் தான், அவருடைய பேனாவும் வசீகரம் தான். அதனால்தான் அவருடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எழுத்தாளர்களாக இருந்தாலும் எல்லாரும் மனுஷன் ஒரு ஆசை, அவருடைய பேனா நமக்கு கைக்கு வராதா, அவருடைய பேனா நமக்கு பரிசாக கொடுத்து விட மாட்டாரா என்கின்ற ஏக்கம் எண்ணம் இருக்கும் எல்லோருக்குமே. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் அதுக்கான வாய்ப்பு அமைந்திருக்கலாம். ஒருவேளை கையில பையில் இருக்கின்ற பேணத்தை வைத்துக் கொள் பரிசாக என்று கூட சொல்லிட்டு இருக்கலாம். ஏன் நம்முடைய திராவிட மாடல் அரசு நடத்துகிற மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இதே திருச்சி மாவட்டம் சார்ந்த ஒரு பெண் குழந்தை நாக்பூர்ல இருக்கின்ற அங்க இருக்கின்ற தேசிய சட்டக்கல்லூரி இடம் கிடைத்திருக்க அந்த பெண் ஆதி திராவிட நலப்பள்ளியில் படித்த அந்த பிள்ளைக்கு இப்ப கிடைத்திருக்கின்றது. ரோட்ல போறாரு, அந்த குழந்தை நிக்குது, வாழ்த்து வாங்குறதுக்காக வேற ஒரு நிகழ்வுக்காக போறாரு. என்ன அம்மான்னு கேட்கிறாரு. ஐயா நான் தான் ஏன் இந்த மாதிரி நாக்பூர்ல இருக்கிற தேசிய சட்டக்கல்லூரி இடம் கேட்டிருக்கேன்னு கார் ஓட்டி கையில எதுவுமே இல்லை அந்த குழந்தைங்களுக்கு தருவதற்கு நான் ஒரு புத்தகத்தையும் ஒரு சாமி எடுத்துட்டு வந்து தன்னோட கையில இந்த பேனா வந்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்துட்டாரு. ஆக நான் அதான் சொன்னேன், பல்வேறு விதமான திட்டங்களை நாட்டு மக்களுக்கான திட்டங்களை எழுதிய அந்த பேனா இன்றைக்கு என்னுடைய மாணவ செல்வங்களுடைய கையில் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் என்னுடைய முதலமைச்சர் என்று நான் பெருமை சொன்னேன். புதுமை பெண் மட்டுமல்ல, புதுமை பெண்ணையும் கொடுத்தவர் எங்களுடைய முதலமைச்சர் என்று நான் என்னுடைய சமூக வலைதளத்தில் நான் எழுதினேன். ஆக அப்படிப்பட்ட பேனாவை பற்றி நம்முடைய ஐயா அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதும் போதெல்லாம் கலைஞருடைய பேனா பல இலக்கியங்களை படைத்திருக்கின்றது. கலைஞருடைய பேனா ஒடுக்கப்பட்டவருக்கான இடஒதுக்கீடை தந்திருக்கின்றது. கலைஞருடைய பேனா போக்குவரத்து துறையை நாட்டுடைமையாக மாற்றி காட்டியிருக்கின்றது. கலைஞருடைய பேனா வீட்டு வசதி வாரியம் என்பதை உருவாக்கி தந்திருக்கின்றது. கலைஞருடைய பேனா ஊனமுற்றோர் என்பதை மாற்றி மாற்றுத்திறனாளி என்று மாற்றி காட்டியது. கலைஞருடைய பேனா விதவை என்பதை கைம்பெண் என்று மாற்றி காட்டியது. கலைஞருடைய பேனா பத்தி அவர் எழுதும் போது அந்த பேனாவின் மூலமாக நம்ம என்னென்ன செய்திருக்கணும், அந்த கலைஞருடைய பேனா தானே இன்னைக்கு 133 அடியில வள்ளுவருக்கு சிலையை அமைத்ததுன்னு சொன்னால் அவருக்கு போட்ட ஜீவோ வள்ளுவர் கோட்டத்தை அமைத்தது கலைஞருடைய பேனா. இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லிங்கன்னா பெண்களுக்கான சொத்துல சம உரிமை கொடுத்ததுக்கு காரணம் அந்த கலைஞருடைய பேனா. கைவிச்சா ஒழித்தது அந்த கலைஞருடைய பேனா. அந்த கலைஞருடைய பேனா தான் பெருந்தலைவர் காமராசருடைய பிறந்தநாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவிக்க சென்று ஜீவ போட்டுச்சு பாத்தீங்களா, அது அந்த கலைஞருடைய பேனா. தொழிலாளர் தினத்துக்கு விடுமுறையோடு சேர்த்துனாங்க, ஒரு எதிர்ப்பு ஊதியத்தோடு சேர்த்து விடுமுறை கொடுத்துச்சு, அது கலைஞருடைய பேனா. இதெல்லாம் நிறைய திட்டங்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலே முத முதல்ல கொண்டு வந்த திட்டங்கள் எது ஒன்று சொன்னால் முத்தமிழர் கலைஞர், அதற்கு அவர் பயன்படுத்தி அந்த பேனா. கலைஞரின் பேனா என்பது மிக தெளிவாக.
அதில் ஒரு அணிந்துரை எழுதியிருக்கின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எழுதியிருக்கிறார். பொழுதுபோக்கு அவர் எழுதவில்லை, பொழுது விடிய எழுதினார் முத்தமிழர் கலைஞர் என்று நான் சொல்கிறேன். ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய கலைஞரின் பெரியார் நாடு என்கிற புத்தகத்தை வெளியிடுகின்ற அந்த நிகழ்வை நாம் கலந்து கொண்டு உரையாடும்போது சொன்னோம். அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்கணும், எப்படியா இந்த வயசுல நீங்க எழுதிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லும்போது கலைஞர் சொன்னாரா, எழுதினா நான் செத்துடுவேன் ஐயா நான் என்று சொன்னாராம். உண்மைதான், கலைஞர் எழுதவில்லை என்று சொன்னால் நாம் அனைவருமே செத்துதான் போயிருந்திருப்போம் என்று நான் அந்த இடத்தை நான் பதிவு செய்தேன். ஆக அப்படி இன்றைக்கு முத்தமிழர் கலைஞருடைய அந்த பேனா என்கின்ற விதத்தில் அந்த மிகப்பெரிய சுயமரியாதை ஒரு மணி மகுடமாக ஐயா அவர்களது இந்த புத்தகத்தை நான் பார்க்கின்றேன். அல்ல ஐயா அவர்கள் அந்த புத்தகத்தை எழுதும்போது முத்தமிழர் கலைஞர் வந்து படிக்கும்போது சிறிய வயசுல அவருக்கு இந்தி பாடம் நடத்தக்கூடிய ஒரு டீச்சர் சீனிவாசன் அப்படிங்கிறத பத்தி எழுதியிருக்காங்க. 1938ல ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள்வி தேடி வந்த கோழியோட நாடு இருவருமே இந்த போர் பாட்டி பாடினா தெரியுமா, இந்திய எதிர்த்து. அப்ப அவர் வயது 13-14 வயசு, 1924ல பிறந்த 14 வயசுக்காரர் இந்த திருவாரூர் போனார். அடுத்த நாள் அதை பார்த்துட்டார், அந்த அவருடைய இந்திய ஆசிரியர் அதை பார்க்கிறார். அடுத்த நாள் பள்ளிக்கூடத்துக்கு அதை தண்டிக்கிறார். என்ன இந்த மாதிரி போனியா லோவர் தமிழ் வாழ்க இந்தி ஒழின்னு சொன்னியா என்று அவர் தண்டிக்கிறார். அதன் பிறகு அந்த ஆசிரியர் நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த ஆசிரியர் பணியை விட்டு அவர் போய் ஒரு ஹோமியோபதி டாக்டரா மருத்துவராக மாறிடுறார். அது ஹோமியோபதி மருத்துவராக மாறிய பிறகுலாம் நீண்ட நாட்கள் பிறகு முத்தமிழ் கலைஞர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். கோபாலபுரம் இல்லத்திற்கு அந்த சீனிவாசன் என்கிற ஐயா அவர்கள், அந்த ஆசிரியர் ஐயா அவர்கள் அங்கே உள்ளே வருவார். ஹோமியோபதி சார்ந்து நான் ஒரு மாநாடு நடத்துறோம், அந்த மாநாட்டில் நீங்க வந்து கலந்து கொண்டு உரையாற்ற வேண்டும் என்று தேதி வாங்கி விட்டு போகிறார். முதலமைச்சராக முத்தமிழர் கலைஞர் அந்த மாநாட்டிலே உரையாற்றும் போது சொன்னார், இங்கே ஹோமியோபதி மருத்துவராக இருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் ஒரு இந்திய ஆசிரியர், இவரால் நான் பள்ளிக்கூடத்தில் நான் தண்டிக்கப்பட்ட ஒரு மாணவன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்வேன், வெறும் இந்தியை மட்டுமே படித்துக் கொண்டிருந்தார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு வளர்ச்சியோ ஒரு செல்வ செழிப்போ இருந்திருக்காது. இன்றைக்கு அவர் மருத்துவராக மாறிய காரணத்தினாலாகத்தான் இன்றைக்கு செல்வ செழிப்போடு அவர் இருக்கிறார் என்று அங்கே சொன்ன பொழுது அனைவரும் எழுந்திருந்து கைதட்டினார். அது அப்படி தமிழ் மொழியுடைய சிறப்பு அது நம்ம எப்படி வாழ வைக்கிறது என்பதெல்லாம் ரொம்ப அழகாக, அதுவும் இசைஞானி இளையராஜா அவர்கள், பொதுவாக இளையராஜாவை பத்தி ரொம்ப அளந்துதான் பேச, யாரையும் ஒரு பாராட்டிட மாட்டார். ஆனால் இசைஞானி இளையராஜா அவர்கள் முத்தமிழ் கலைஞரை பத்தி அவர் சொல்றதை சொல்றார். என்ன சொல்றார்? தானே எழுத்தாகி தானே சொல்லாகி தானே பொருளாகி தானே யாப்புமாகி தானே அணியாகி மொழியாய் மொழி வளமாய் கவிதையாய் தன்னை தானே எழுதி கொண்ட அழகிய கவிதை கலைஞர் அப்படின்னு அவர் பாடுறார். உண்மைதான், இளையராஜா அவரை சீக்கிரமா யாரும் பாராட்டிட மாட்டார். ஆனா அவரே இசைஞானி என்கின்ற பெயர் அவர் புத்தக முத்தமிழர் கலைஞர். அது அவரே முத்தமிழர் கலைஞர் பத்தி பேசுறதை பத்தி பேசுறது.
70 காலங்களிலே அவர் சைதாப்பேட்டையில இருந்து தேர்தலில் நிற்கிறார். இந்த தேர்தலில் அவர் நிற்கும் போது ஐயா எதையுமே விடாம அழகா அதை பதிவு செஞ்சிருக்காங்க. நிற்கும் பொழுது கோட்டூர்புரம் ஏரியாலாம் அந்த சைதாப்பேட்டை தொகுதி. அப்ப சொல்றாங்க அங்க கூட வரவங்கன்னா, ஐயா இன்னைக்கு நம்ம அந்த பக்கம் போய் ஓட்டு கேட்க போக வேணாம், ஏன்னா நீங்க ஓட்டு கேட்க போனீங்கன்னா வாகனத்துல வந்து வெடிகுண்டு வீசுறது மாதிரியான கலவரக்காரர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், அதனால போக வேணாம் ஐயா அப்படிங்கும்போது யாரு பேச்சையும் கேட்காம நீங்க பேசாம இருங்க, நான் ஓட்டு கேட்க தான் போகணும்னு அந்த இடத்துல போய் ஓட்டு கேட்டுட்டு வந்தார். எங்கே அவர் போய் ஓட்டு கேட்டுட்டு வந்தாரோ, எங்கே எதிர்ப்பு இருந்ததோ அங்கேதான் இன்றைக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்கிற மிகப்பெரிய அறிவு உண்டு அங்கே இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது சொன்னால், அப்படி செதுக்கப்பட்டவர், ஒவ்வொரு விஷயத்தையும் செதுக்கி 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 வந்த ஒரு தலைவர். ஆக அப்படிப்பட்ட தலைவருடைய பேனாவை பற்றி இது கவிஞர் கண்ணதாசன் அவரை பற்றி பேசுற தலைவர் கண்ணதாசன் முத்தமிழ் கலைஞரை அவ்வளவு வசைப்பாடுகிறார், அவ்வளவு விமர்சனம் செய்கிறார். ஒரு முறை தவறுதலாக முத்தமிழர் கலைஞருக்கு போன் பண்ணிட்டார். ஹலோன்னு தான் சொல்றாரு. முத்தமிழ் கலைஞர் யார், கவிஞரா என்று கேட்கிறார். உடனே அவருக்கு தாங்க முடியல கண்ணதாசன், அவங்க இவ்வளவு விமர்சனம் பண்றீங்களே, அதெல்லாம் பாக்குறீங்களா, நான் வந்து விமர்சித்து நான் எழுதிக்கிறேனே, கவிதை பாடுகிறேனே, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நாளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை நம்ம முழிச்சுக்கணும், அதையும் மனசு வச்சுட்டு எழுதியா, எழுத்துல பகை உணர்ச்சி என்றைக்குமே இருக்கக்கூடாதே என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர். ஆக அப்படிப்பட்ட ஒரு கலைஞருடைய சிறப்புகள் எல்லாம் அந்த புத்தகத்தை உள்ளடக்கியிருக்கிறார், காதலிச்சிருக்கிறார். ஆக அந்த காதலிச்சவருக்கு நானும் முத்தமிழ் கலைஞர் ஒரு காதலனாக இந்த நிகழ்வை நான் பணிபுரிகிறேன் என்பதுதான் எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை. தந்தை பெரியார் தான் சொல்றார், முதல்ல நான் மனிதன், சக மனிதன் சுயமரியாதையோடு இருக்க வேண்டும், மனிதன் என்கிற அடையாளத்தை தவிர்த்து அங்கு வேற எந்த அடையாளமும் தேவையில்லை என்று சொன்னார் பார்த்தீங்களா தந்தை பெரியார். அந்த பெரியாருடைய செல்ல பிள்ளை முத்தமிழர் கலைஞர் அவர்கள், கலைஞர் என்கின்ற சுயமரியாதைக்காரர். ஆக அந்த சுயமரியாதைக்காரனை பற்றி எழுதியிருக்கின்ற புத்தகத்தை வெறும் நான் மட்டும் இந்த அரங்கத்துக்கு நான் மட்டும் படித்தாலும் பத்தாது, ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சும்மா ஒரு நாள் 2-3 பக்கத்தை திறத்துங்க போதும். கலைஞரை பத்தி தான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். இப்படிலாம் ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு போயிருக்காரா? நமக்கான ஒரு மிகப்பெரிய குறைபாடு என்னன்னா, நம்ம நிறைய செஞ்சிருப்போம், ஆனா வெளியில சொல்றதே கிடையாது. செய்யறதை யாராச்சும் ஒருத்தர் வந்து ஒரு மூன்றாவது மனிதரை வந்து சொல்லும்போது, ஓ இவர் தான் இதை செஞ்சாரா அப்படின்னு ஒரு உருவத்தை உயர்த்தி பார்ப்போம். அப்படி சொல்வதை காட்டிலும் ஒரு தமிழன் ஒரு தமிழனுக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழர்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட மனிதன் என்று சொல்றார். என்னதான் அப்படி செஞ்சிருக்காரு, ஏன்பா எப்ப பார்த்தாலும் விமர்சனம் செஞ்சுட்டே இருக்காங்க என்று புரட்டி பாருங்க. புரட்டி பார்க்கும்போது யாராச்சும் ஒரு கருத்தை வைக்க வேண்டும் சொன்னா நம்ம பதிலடி கொடுப்பதற்காக நாம் தயாராக இருக்கணும். அது கலைஞருக்கு நாம் செய்கின்ற நன்றி கடன் இல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ் இனத்திற்கு நாம் செய்கின்ற நன்றி கடனாக அமைந்திட வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். அது அந்த விதத்தில் ஒரு நம்முடைய திருச்சிராப்பள்ளியினுடைய தமிழ் சங்கம் மிக பொருத்தமான பல்வேறு நிகழ்ச்சி நீங்க நடத்திருக்கீங்க. ஆனா மிகவும் பொருத்தமான ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சியை நடத்தியமைக்கு அந்த தமிழ்ச்சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் தொடர்ந்து முத்தமிழர் கலைஞர்களுடைய பல்வேறு விதமான விதத்தில் நீங்க அவரோட நீங்க பங்கு பெற்றிருப்பீங்க, கலந்திருப்பீங்க, கலந்துரையாடல் செய்திருப்பீங்க. அதை மீண்டும் இன்னொரு புத்தகமாக நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எழுதிட வேண்டும். அப்பொழுது இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை நீங்கள் அழைத்திட வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கும் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.